அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பான சகோதர சகோதரிகளே, இன்று நம்ம பேச போற விஷயம் நம்ம எல்லாரோட வாழ்க்கையோட நேரடியாக தொடர்புள்ள ஒரு விஷயம். அதுதான் துஆ. நம்ம வாழ்க்கையில சில நேரம் யார்கிட்ட பேசுறதுன்னே தெரியாது. எல்லா கதவும் மூடின மாதிரி தோணும். அந்த நேரத்துல ஒரே ஒரு கதவு மட்டும் எப்போதும் மூடப்படாம இருக்குது. அதுதான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவிடம் நாம செய்யக்கூடிய துஆ. துஆ அப்படின்னா அழகான அரபி வார்த்தை சொல்றது மட்டும் இல்லை, அது இதயத்தோட அழுகை. யாருக்கும் சொல்ல முடியாத வலியை நாம அல்லாஹ்விடம் மட்டும் சொல்ற தருணம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், துஆ இபாதத்தின் ஒரு பகுதி என்று. நம்ம அழுகிற அந்த கண்ணீரை யாருமே பார்க்கலைனாலும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கண்டிப்பா பார்த்து கொண்டிருக்கிறான். சில பேர் சொல்லுவாங்க, நான் துஆ செய்றேன் ஆனா எதுவுமே நடக்கல அப்படின்னு. ஆனா ஒருபோதும் அப்படி நினைக்காதீங்க. கண்டிப்பா நீங்க நினைவில் வைங்க, நாம கேட்கிற ஒவ்வொரு துஆவும் வீணாகவே வீணாகாது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்ம துஆக்கு மூன்று விதமா பதில் தருகிறான். ஃபர்ஸ்ட் உடனே தருவான், அது நமக்கு நல்லதா இருந்தா உடனே கபூல் செஞ்சு விடுவான். இரண்டாவதா கொஞ்சம் லேட் படுத்தி தருவான், அதாவது நம்ம இன்னும் தயார்ல இல்லைன்னு அவனுக்கு தெரியும். அப்ப அந்த துஆவை கொஞ்சம் தாமதமா கபூல் செய்வான். மூன்றாவதா நம்ம கேட்டதை விட நல்லதையே தருவான். அதாவது நம்ம கேட்டது நமக்கு கெடுதிண்டு இருந்துச்சு அப்படின்னு சொன்னா அதை தடுத்து அதை விட சிறந்த ஒன்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு தருவான். நம்ம கேட்கறதெல்லாம் நமக்கு நல்லதுன்னு தோணும். ஆனா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்ம எதிர்காலம் அனைத்தையுமே அறிந்தவன். அதனால சில துஆவுக்கு இல்லைன்னு பதில் கிடைக்கிறது இல்லை, காத்திரு அப்படிங்கிறது தான் அதனுடைய பதில். நபி அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவங்க எல்லாத்தையுமே இழந்தாங்க. உடல், செல்வம், குடும்பம் அனைத்தையும் இழந்தாங்க. ஆனா அவங்க கேட்டது ரொம்ப ரொம்ப சின்ன துஆ தான். யா அல்லாஹ், எனக்கு துன்பம் வந்திருக்கிறது, நீயே மிகுந்த அருளாளன், அவ்வளவுதான். அல்லாஹ்வை குறை சொல்லல, புகார் சொல்லல, நம்பிக்கை மட்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவங்களோட துஆவை ஏற்றுக்கொண்டு அவருக்கு எல்லாவற்றையும் இரட்டிப்பா திரும்ப கொடுத்தான். இதுதான் துஆவோட சக்தி. இப்போ இந்த வீடியோவை பார்க்குற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளுக்கும், யா அல்லாஹ், எங்களுடைய மறைக்கப்பட்ட கண்ணீரை நீ அறிவாய், எங்களுடைய சொல்ல முடியாத வழிகளை நீ அறிவாய், எங்களுடைய துஆக்களை நீ விரும்பும் அழகான முறையில் ஏற்றுக்கொள்வாயாக யா அல்லாஹ். எங்களுக்கு சபரை கொடுப்பாயாக, ஈமானை கொடுப்பாயாக, நம்பிக்கையை கொடுப்பாயாக, எங்கள் வாழ்க்கையை உன் ரஹ்மத்தால் நிரப்புவாயாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். துஆவை கைவிட்டுறாதீங்க. ஏண்டா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா யாரோட துஆவையும் புறக்கணிப்பது இல்லை. வீடியோ பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.